அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் கன்னி ராசியில இப்ப இருக்கார். இந்த கன்னில இருந்து துலாத்துக்கு ஐப்பசி மாசம் 16ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு சொல்ல போனோம்னா அக்டோபர் 2ஆம் தேதி, சாரி நவம்பர் 2ஆம் தேதி இந்த காலகட்டத்துல சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு மாறுறார். இப்படி மாறும் போதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னா, IT sector சம்பந்தப்பட்ட துறையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் தான் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பர விடுதின்னு சொல்லப்பட்ட ஏசி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பொதுவா ஏசி இருக்கிற இடம் பூராவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அனைத்துமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுதான். அலங்கார பொருள், அலங்கார பொருள்னா என்ன, நகை சம்பந்தப்பட்டது, போய் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி துணியின் சம்பந்தப்பட்டதுலையும் பட்டு துணிகள், பட்டு துணிகளுக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பு அதிகமாகும். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒண்ணு அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயகரமான கவர்மெண்ட் ஒருவேளை திடீர்னு GST குறைக்கலாம், டாக்ஸ் ரிலேட்டடா எல்லாமே கம்மி பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோல்டுனா தங்கத்துக்கு இல்ல நகைக்கு, நகையா இருக்கும் பாத்தீங்களா, தங்கத்திலிருந்து நகையா மாற்றப்படுது மாதிரி அதுல ஏதாவது GST சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம், இல்லாட்டி டாக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம். விலை குறையும்னு சொல்லல, தங்கம் விலை குறையும் சொல்லல, ஆனா அந்த வரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசாங்கம் குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேருவாங்கல்ல, சுக்கிரன் அப்ப சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போதுல இந்த நகை மதிப்பீட்டால அரசாங்கத்துக்கு நகையோட தரத்தை கொஞ்சம், நகையோட மதிப்பை கொஞ்சம் குறைக்கிறனாலயோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அரசாங்கத்துக்கு ஏதாவது மதிப்பா கௌரவமா உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பக்கம் ஐடி செக்டார்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி நியூஸ் வந்தாலும் சுக்கிரன் நீச்சமாகிற காலகட்டம் வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16 வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி 16க்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலை, வேலை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்புகள் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஐடி செக்டாருக்கு ஐப்பசி 16க்கு பின் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வர்த்தக ரீதியா நிறைய பேர் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா இந்த கடல் கடந்து வர்த்தகம் பண்றவங்க பாத்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதிகப்படியான முதலீடு போட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாத்திக்காதீங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களால அரசாங்கத்துக்கு முதலீடு இழப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல அரசாங்கத்துக்கு கேட்ட அப்ப என்ன, பெட்ரோல் திடீர்னு விலை ஒரு ஏறலாம், நினைச்சு பார்க்காம இப்ப தங்கம் எப்படி ஏறுனுச்சு அந்த மாதிரி பெட்ரோலும் காசு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. இது நம்ம பாத்துக்க முடியாது, கவர்மெண்ட் செக்டர் எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இப்படி இருக்கும் போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைகிறார். அப்படிங்கும் முதல்ல என்ன, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிதாக திருமணமான தம்பதியருக்கு இது அற்புதமான காலம். புதிதாக திருமணமானவங்களுக்கு, இரண்டாம் குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா 12ஆம் இடம் தான் சயனஸ்தானம், அதாவது தூங்குற இடங்கிறது. அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும்போது எல்லாமே சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ புதிதாக திருமணமானவர்கள், இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள், அவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி வேற யாருக்கும் நல்லது இல்லையாங்க அப்படின்னு கேட்டா இல்ல, நல்லா இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டுக்கு போகணும் துடிக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டு யோகம் இது கொடுக்கும். 12ஆம் அதிபதி யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கு, இந்த காலகட்டத்தில் உடல்நிலை வந்து, அதாவது பேஷண்ட்ஸ் அதிகமா வருவாங்க. அதுவும் எப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கும்போது என்ன, ஒண்ணு லக்ஸூரியஸ் பர்சன் உங்களை தேடி வருவாங்க, பணங்காசுக்கு முறை இல்லாதவங்களா உங்களை தேடி வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். இல்லாட்டி இளம் பெண்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் தன்மையில உள்ளது எல்லாமே ஒண்ணு இளம் பெண்கள், இல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புகிறவர்கள், அவங்களுக்கு தான் இந்த மாதிரி இருக்கும். அந்த அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி பருவ பெண்களாக இருப்பவர்கள், விருச்சிக ராசியிலே பெண்கள், இளம் பெண்களாக இருப்பவர்கள் பீரியட் சம்பந்தப்பட்ட பாதிப்பு வரும், கண்டிப்பா வரும். இல்லாட்டி எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு வரும், ஆண்களாக பாதிப்பு வரும் அப்படின்லாம். இது இளம் வயதின பெண்களுக்கு ஒரு விஷயம் சாதகமா இருக்குன்னா எல்லா வயசுல உள்ளவங்களுக்கும் சாதகமா இருக்காது. 60 வயசுல உள்ளவங்களுக்கு சாதகமா இருக்கிறது 20 வயசுல உள்ளவங்களுக்கு கண்டிப்பா சாதகமா இருக்காது. இது 25ல இருந்து 30, 40 வயசுல உள்ளவங்களுக்கு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பா திருமணம் ஆனவர்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி 15 வயசுல இருக்கிறவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஹார்மோன்ஸ் தூண்டும், அதிகப்படியா தூண்டும், சேட்டைகள் அதிகமாகும். இந்த காலகட்டத்துலதான் இந்த லவ் ப்ரப்போஸ் பண்ணி அடி வாங்குவாங்க பாத்தீங்களா, அவங்களாம் இதான். ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் சக்சஸ் ஆகாது, இது ஃபெயிலியர் தான் ஆகும். திருமணம் இந்த மாதிரி கொண்டு போறதுக்கு சூப்பரா சக்சஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கும். லவ் பண்றேன், நான் ப்ரப்போஸ் பண்றேன், இது சக்சஸ் ஆகுமான்னு கேட்டா ஃபெயிலியர் ஆயிரும். ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் போது ஒரு பெண்ணால் என் மனது பாதிக்கப்பட்டது, ஒரு ஆணால் என் மனது பாதிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். சரிங்களா? நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கைகூடி வரும், எந்த குறையும் இருக்காது. ஏன்னா குரு 9ஆம் இடத்துல உச்சமாய் ராசியை பார்க்கிறாரு. அதே மாதிரி 12ஆம் இடத்துல சுக்கிரன் அதிகப்படியான திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாவது குழந்தை அடுத்த கட்டுன்னு போற கட்டம் வரும். ஜனன கால ஜாதகத்தில் மட்டும் 1, 5, 9 தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் நிச்சயம் குழந்தை பாக்கியம் ஏற்படும் இந்த காலகட்டத்துலங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? சோ நீங்க வந்து தாராளமா அதுக்கு ஸ்டெப் எடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல அதிகமா ஈடுபடுவீங்க. டைம் பாஸ் பண்றதுக்கு, அதாவது ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துறது, இந்த மாதிரி போகலாம், அங்கே போகலாம், அங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் வரும். அதே மாதிரி வருமானம் மனைவி மூலியமாக வருமானமோ இல்ல மனைவி வழியில ஏதோ ஒரு ரூபத்துல வருமானம், இல்ல சுக்கிரன் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஃபீல்டு ஒன்றும் இல்லை. இப்ப ஐடி செக்டர்ல இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து வருமானம் அதிகமா கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நான் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவி வழி சொத்துக்கள் உங்க பக்கம், அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஆண் வாரிசு இல்லாத விதத்துல பொண்ணு எடுத்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் மனைவி வழி சொத்து என் கைக்கு வருமான்னு கேட்டா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வரும். அட்லீஸ்ட் மனைவி மூலமா வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாவது ஏதாவது ஒரு சாதகமான அமைப்புகள், மனைவிக்கு வண்டி வாங்கி கொடுக்கறது, இல்ல மனைவி உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்பு, கணவர் உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்கறது, கணவர் வந்து கணவருக்கு நீங்க வண்டி வாங்கி கொடுக்கறது. ஸோ ஏதோ ஒண்ணு அந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்போ இல்ல சொத்து சம்பந்தப்பட்ட அசட், இது எல்லாமே asset, movable asset, immovable asset, அந்த அசட் ரிலேட்டடா ஏதோ ஒரு கண்டிப்பா ஒரு இது இருக்கு. அதே மாதிரி கணவர் உங்களுக்கு ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கறது, மனைவி உங்களுக்கு ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சந்தோஷமான ஒரு பொருளை அசட் ரிலேட்டடா ஏதாவது ஒரு கிஃப்ட் பிரசன்டேஷன் நடக்கும். இதை இப்படியும் சொல்லலாம், கிஃப்ட் இன்ப அதிர்ச்சி தர மாதிரி ஒரு கிஃப்ட் பிரசன்டேஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி யாருக்கும் எந்த குறையும் இருக்கிற மாதிரி இந்த சுக்கிர பயிற்சியானது விருச்சராசினருக்கு இல்லை. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சுப செலவுகள் அதிகமா இருக்கும், சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா கலந்துக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா செய்ய வேண்டிய சீர்முறைகள் நீங்க செய்யணும். அக்கா தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய சீர்முறைகள், அண்ணன் தம்பிக்கு நீங்க செய்ய வேண்டிய சீர்முறைகள் அப்படிங்கிற கணக்குக்கு நீங்க நிறைய செய்முறை செய்யற, நகை வாங்கி கொடுப்போம்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணுமா, அது உங்களுக்கு. ஸோ ஒண்ணு நீங்க நகை வாங்கி அதிகப்படியா நீங்க நகை வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்குமே ஒழிய வாங்குற மாதிரி இருக்காது. ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் நீங்க பண்ணுவீங்க நிறைய பேருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வேலையில கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமா, சும்மா நீங்களே வாலண்டியரா எடுத்துக்குவீங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க, நீங்களே வாலண்டியரா எடுத்துக்குவீங்க. வேணா ஏதாவது ஒரு வருமானத்தை நோக்கியோ ஒரு ஏதோ ஒரு எனக்கு பணம் அதிகமா வரணுங்க, அப்ப நான் இந்த வேலையை நான் அதிகமா பார்க்கணுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஸோ நீங்க தான் உங்களை கஷ்டப்படுத்துவீங்க. உங்க சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வாழ்வோம் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்தவங்களாக இருந்தால் இந்த காலகட்டம் துளி கூட பாதிக்காது. 12ல சுக்கிரனும் ராசியில செவ்வாயும் ஆட்சி பலம் பெறதுனால, பத்தாவதுக்கு நட்சத்திராதிபதியும் உச்சமாகறதுனால துளி கூட பாதிக்காது. நம்ம இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல வாழ்வோம் அப்படின்னு வாழ்ந்தவங்களுக்கு கொஞ்சம் நம்மள ஒரு 4 பேர் மதிக்கணும், கொஞ்சம் கெத்தா பார்க்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் ஆடம்பரமா செலவு பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் கடன் வாங்காது. உழைப்பை உங்க உடம்புல உள்ள வேர்வையெல்லாம் சிந்தி அதிகப்படியான பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து நகை வாங்கி பண்றது அது இதுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுவீங்க. மொத்தத்துல உங்களை மதிப்பா கௌரவமா பாக்குற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். அதுக்காண்டி நீங்க வந்து தேவையில்லாத அதிக செலவுகள் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் விளையாட்டுல ஆர்வம் அதிகமாகும், விளையாட்டுல அதிகமாகும். அதே மாதிரி 15 வயதை தாண்டிய பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் எதிர்பாலினத்திடம் கவனமாகவே இருங்க. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாம எதிர்பாலினத்திடம் சீண்ட வேண்டாம். இது எதுவும் தப்பா போகும்னு சொல்ல, நெகட்டிவா போகும்னு சொல்ல, ஆனா இது வந்து ஒரு மனச்சங்கடத்தை, தேவையில்லாம மனசோர்வை கொடுக்கும். ஊக்கத்தோட வளர்றதுக்கும் மனச்சோர்வோட வளர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க ஊக்கத்தோட வளருங்க, அதுக்காண்டி இப்படி அப்படி எதா இருந்தாலும் பேரண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? மற்றபடி தேவையில்லாம எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் எல்லாம் பண்ணிடுவேன் செஞ்சிருவேன் அப்படின்லாம் போக வேண்டாம், சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. விளையாட்டுல இந்த காலகட்டத்துல நிச்சயம் ஒரு சாதனை செய்வீங்க குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில். அதெல்லாம் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கும், சரிங்களா? அடுத்தது அனுச நட்சத்திரக்காரர்கள். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வாகன அமைப்பு, சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்பு, தொழில முன்னேற்றம், சீனியர் எம்ப்ளாய்மெண்ட். இப்ப கவர்மெண்டா இருக்கும் பட்சத்தில் ப்ரொமோஷன், இல்ல சீனியர் எம்ப்ளாயிங்கிற பேரு, இல்லாட்டி சீனியர் எம்ப்ளாயிங்கிறனாலே உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அதை வந்து எப்படி சொல்றேன்னா, பதவி உயர்வோட சீனியர் எம்ப்ளாயி அப்படிங்கிற ஒரு பெருமை. ஒண்ணும் இல்லை, உங்க ஜூனியர்ஸ்ட உங்களை பத்தி பெருமையா இன்ட்ரோடியூஸ் பண்ணா அதுவே ஒரு கெத்து தானே நமக்கு. புகழ் பாடுவாங்க உங்களுக்கு. வேலை பார்க்குற இடத்துல நீங்க வந்து ஒரு உயர் அதிகாரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒண்ணும் இல்லை, ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறோம், கம்பெனியில மேனேஜரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சீனியர் எம்ப்ளாயிங்கிறனாலே மேனேஜர் போஸ்டிங்கு புதுசா ஒருத்தர் வருவாரு. நீங்க சீனியர் எம்ப்ளாயியா இருக்கிறனால மேனேஜரை கூட்டிட்டு வந்து இந்த எம்ப்ளாயி மாதிரி இருக்க கத்துக்கங்க அப்படின்னு உங்களுக்கு மேனேஜருங்கிறது நமக்கு மேல, அவர் வந்து நம்மளை பார்த்து கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் சொல்றாங்க போது அது பெரிய விஷயம் தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு கௌரவம் வந்து கிடைக்கும். அதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வேலை பார்க்குற இடத்துல கிடைக்கும். உங்களை உயர்த்தி பேசுற மாதிரி. நீங்க அந்த அளவுக்கு உயரமான பொசிஷன்ல இல்லை, ஆனா அந்த உயரத்துக்கு உண்டான பொசிஷன்ல இவர் இருக்கிறதுக்கான தகுதி இருக்குன்னு நாலு பேர் உங்களை பெருமிதமா பேசுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, மனைவி வேலையால் ஆதாயம் கிடைக்கும். இல்லாட்டி தாய் தந்தையராலேயே கிடைக்கும், சரிங்களா? உங்களுக்கு தாய் தந்தையரால் பேரு கிடைக்கிற காலகட்டம் இது. தாய் தந்தையர் உங்களை புரிஞ்சுக்கிற காலகட்டம், உங்களை பெருமிதமா நினைக்கிற காலகட்டம், ஏன் பையன் இவன் அப்படின்னு கௌரவமா கொண்டாடுற காலகட்டம். ஸோ எல்லாருமே பொதுவா காசு பணம் சம்பாத்தியம்ங்கிறத அனுச நட்சத்திரத்துக்கு இந்த காலத்தோட இன்னார் எனக்கு சொந்தவாறு, உங்களை வச்சு எல்லாரும் இவர் எனக்கு தெரியும் அவர் தெரியும் அப்படின்னு பில்டப் பண்ணிக்குவாங்க. நீங்க ஒண்ணு உங்களை யாராவது, அதாவது உங்களை யாராவது பில்டப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியாதான்னு தெரியாது, ஆனா அது நடந்துகிட்டே இருக்கும். மரியாதைக்குரிய நபர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க அனுஷ நட்சத்திரக்காரர்கள். ஸோ இது இழப்பீடுகள் எதுவும் தருமான்னு கேட்டா இழப்பீடுகள் தராது. பட் ஆனா கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது உங்களோட கட்டாயம். காரணம் என்ன, ஒருத்தன் பில்டப் பண்றாங்கன்னாவே அடுத்த சரிவை நோக்கி தான் இந்த உலகம் இருக்கும். சைக்கிள் மாதிரி தான் இது. நம்ம ஒரு உயரத்துக்கு போயிட்டோம்னா அடுத்த பள்ளத்துக்கு தான் நோக்க போறோம். அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி முடியும் காலத்தில் குரு வக்ரமாகும் காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஐப்பசி 25க்கு மேல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். தேவையில்லாத மருத்துவ செலவு மனைவி வழியாவோ தாய் தந்தையர் மூலியமாவோ நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
மற்றபடி குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் படிக்கிறதுக்கு அதிகமா இந்த காலகட்டத்துல செலவு பண்ணுவீங்க. பட் படிப்பீங்களான்னு தெரியாது. ஆனா நல்ல ஸ்டூடெண்ட்டுன்னு பேர் எடுப்பீங்க. படிக்கிறது படிக்காதுங்கிறதும் நல்ல ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற பேர் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். சரிங்களா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி செவ்வாயோட இணைந்திருப்பார். ஸோ உங்களோட குணம் மாறும். அடிச்சுட்டு எதா இருந்தாலும் பேசிக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு வந்துடுவீங்க. தேவையில்லாத கோபம் உங்களை தேவையில்லாத பாசாங்குக்கு இறக்கும். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடாதீங்க. வீட்டுல பக்கத்து வீட்டுல ஏதாவது பிரச்சனை நடக்குதா, நம்ம வீட்டுல எந்த பிரச்சனையும் நடக்கல அப்படின்னு நினைச்சிட்டு போறதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத மன வருத்தம் சங்கடத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிற்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி கோர்ட்ல டைவர்ஸ் வாங்க போனவங்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மறுவாழ்வு தேடி யோசிச்சுட்டு இருப்பாங்க ஒரு சிலர், இரண்டாம் திருமணம் பண்ணலாமா அப்படின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கைகூடி வரும். அதுலலாம் ஒரு குறையும் வராது. ஸோ என்னை பொறுத்தவரையும் தேவையில்லாம மனைவியிடம் வாக்குவாதம் பண்ணாம சண்டை போடாம இருந்தீங்கன்னாவே 90% பிரச்சனை குறைஞ்சிடும். அதே மாதிரி எதுவும் கோர்ட்டு கேஸு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நீங்க போயிருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு பேசிங்க. மனசு விட்டு பேசினாவே எல்லா பிரச்சனையும் குறைஞ்சிருங்கிறது தான் இங்க இயல்பு. செட் ஆகாது அப்படின்னு நினைச்சு போனீங்கன்னா கண்டிப்பா செட் ஆகாம பிரிஞ்சு போயிருவீங்க. இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் நடக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா போறது நல்லது. சரிங்களா? மற்றபடி தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான இணக்கம் நல்லா இருக்கும். அதே மாதிரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் டீச்சர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள ஒரு நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அதிகமாகும். ஸோ அந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்துக்கோங்க மீன்ஸ் ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கோங்க. அப்பா உங்கள்கிட்ட நல்லா பேசுறாரு, இந்த காலகட்டத்துல நம்ம தான் கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ ஸ்டாஃப் நம்மள்ட்ட நல்லா நெருங்கி பேசுறாங்க, நம்மள்ட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து நம்மளோட படிப்பை முன்னேற்றத்துக்கு நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு என்ன வேலையோ அதைத்தான் பார்க்கணுமே, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி கொண்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எந்த குறையுமே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ திருமணம் ஆனவர்களுக்கு தான் இந்த பாதிப்புகள்லாம் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, 60 வயதை கடந்தவர்களுக்கு அவங்களுக்குலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நார்மலா லைஃப் போகும். சரிங்களா? இடைப்பட்ட வயது இந்த இது மற்ற ரெண்டு நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மாறுபடும். இடைப்பட்ட இந்த 25 வயசை தாண்டி 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் தான். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.